என் உயிரான உயர்சாதி சத்திரியர் என சொந்தங்களே, நம்ம சத்திரியர் இன மக்களுக்கு காமராஜர் நாடார் செய்த துரோகங்களை பற்றி பார்க்கலாம். நீங்கள் பார்த்து போட்டு அந்த வீடியோவில் முடிவில் சொல்லுங்கள். நீங்கள் சத்திரியர் உண்மையான சத்திரியர்கள் கமாண்ட் பண்ணுங்க. நம்ம அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடலாமா, பிறந்தநாள் வாழ்த்து சொல்லலாமா, நினைவேந்தல் சொல்லலாமா, கொண்டாடலாமா வேண்டாமா நீங்கள் சொல்லுங்கள் சத்திரியர் சொந்தங்களே. இப்போது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் காமராஜரை தேர்தலில் நிற்கணும்னு சொன்னதையும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆட்டுக்குட்டியை விற்று வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலில் நிற்க வச்சார். நிற்க வச்சு வெற்றி அடைய வச்சார். தன்னுடைய தேவர் சமுதாய மக்கள் அனைவரையுமே வந்து பார்த்தீங்கன்னா வாக்களிக்க சொல்லி வெற்றி அடைய வச்சார். ஆனால் சத்திரியர் என்ன சொந்தங்களே, தேவர் சமுதாய மக்கள் அனைவரும் ஓ ஓட்டு போட்டு வெற்றி அடைய வைத்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களையே இனி வந்து பார்த்தீங்கன்னா விட்டாமனா இவங்க வந்து அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தி ஆயிடுவார் அப்படின்னு இப்போ முத்து அந்த இமானுவேல் சேகரங்கிற ஒரு ஒன்றுமில்லாதவனை வந்து பார்த்தீங்கன்னா வச்சு திட்டமிட்டு ஒரு இதையை வந்து பார்த்தீங்கன்னா கலவரத்தை ஏற்படுத்தி அதில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ தேவரின மக்களை வந்து பார்த்தீங்கன்னா படுகொலை செய்தவ படுகொலை செய்து முதுகுளத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ தேவரின மக்களை படுகொலை செய்து முதல் தமிழின படுகொலை படுகொலையாளர் சிங்களவர்களுக்கு முன்னாடியே தமிழினத்தை மக்களை கொலை செய்த படு தமிழின மக்களை படுகொலை செய்தவர். அப்படி வந்து பண்டி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை மரண படுக்கை வரைக்கும் கொண்டு போய் அவர் மரண படுக்கையில் இறக்கையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாதுரை அவர்கள் கூட போய் பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் போடுற இருந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து பண்டை வச்சு இது பண்ணதுக்கு காரணமே காமராஜர் நாடார் அப்படிங்கிற ஒரு உண்மை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு சேர்ந்து அந்த தேர்தல்லையே வந்து பார்த்தீங்கன்னா படுதோல்வி. காமராஜர் சொந்த தொகுதியிலே தோத்ததுக்கான காரணமே அதுதான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வன்னியர் மக்களுக்கு செய்த துரோகம். ராமசாமி படையாச்சி கவுண்டர் அவர்கள் தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள தயவாலையில் வெற்றி பெற்ற ராமராஜர் காமராஜர் வன்னியர் சமுதாய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா க ராமசாமி படையாச்சி கவுண்டர் அவர்கள் நாற்காலிக்கு முதல்வர் நாற்காலிக்கு இறக்கையில் என்ன சொன்னான்னு தெரியுங்களா? சத்திரியர்னு சொந்தங்களே, இந்த வரியை கேளுங்க. பள்ளி எல்லாம் நாடாள முடியுமா பார்க்குறாங்க, நான் நண்டு வந்து மரமேறுமா, நண்டு மரமேற பார்க்குது, பள்ளி பையன் நாற்கா நாற்காலி காசு பண்ணலாமா, நண்டு மரமேற காசு பண்ணலாமா அப்படின்னு கேட்டவங்க தன்மானம் உள்ள ஒரு சத்திரியர் ரத்தம் ஓடுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆதரிக்கலாமா சொல்லுங்கள்? சத்திரியர் என்ன சொந்தங்களை ஓட்டுக்காகவோ எதுக்காகவோ ஆ கொண்டாடலாமா? ம் அப்படி கேட்டது மட்டும் இல்லாமல் வன்னியர் இடஒதுக்கீடு வந்து பார்த்தீங்கன்னா நடத்த விடாமல் அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மை சத்திரியர் சாதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு கிடைக்கூடாமல் இந்த பிசி எம்பிசிங்கிற ஒரு பிரிவை உருவாக்கி அது மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிறுபான்மை சமூகங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு வேலை கல்வி வேலைவாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குனது.
யார்? காமராஜர் நாடார். சத்திரியர் சொந்தங்களே சிந்திங்க. அடுத்தபடியாக செட்டியார் சமுதாய மக்கள் வணிகத்தில் வந்து பார்த்திங்கன்னா வணிகத்தையே அந்த கட்டுப்பாட்டில் வச்சுருந்தாங்க. தன்னுடைய நாடார் சமுதாயம் வந்து பார்த்திங்கன்னா முன்னேறதுக்கு ஒரே வழி வணிகத்தை கைப்பற்றணுங்கிற ஒரே இதை வந்து பார்த்திங்கன்னா வச்சுட்டு க குறிக்கோளாக செ செயல்பட்டு செட்டியார் சமுதாய மக்களை வந்து பார்த்திங்கன்னா மிரட்டி ப பிடுங்கி கட்டப்பஞ்சாயத்து செய்து காவல்துறை மூலியமாக ஏவி எத்தனையோ கடைகள் எத்தனையோ இதுகளை வந்து பார்த்திங்கன்னா சூறையாடி க பிடுங்கி கையகப்படுத்தி இந்த இதுகெல்லாம் போட்டெல்லாம் எழுதி வாங்கி எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா செட்டியார் சமுதாய மக்களை வந்து பார்த்திங்கன்னா வணிகத்திலிருந்தே வீழ்த்தினது காமராஜர் தான். அதனால தான் நீங்கள் அருப்புக்கோட்டைங்கிற ஒரு பகுதியில் செட்டியார் இன வேட்பாளரை நிறுத்தி செட்டியார் சமுதாய செட்டியார் சத்திரியர் இன வேட்பாளரை நிறுத்தி காங்கிரஸ் வேட்பாளர் தோக்கடிச்சது வரலாறு. இடைத்தேர்தலில் முதன் முதல்ல பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் அருப்புக்கோட்டையில் ஜெயிக்க வச்சு செட்டியார் சமுதாய மக்கள் அனைவரும் ஜெயிக்க வச்சாங்க. காரணம் எதற்காக? இப்படி செய்த சத்திரியரின மக்களுக்கு செய்த துரோகங்கள் ஒன்றா ரெண்டா சத்திரியரின சொந்தங்களே. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் முகத்தரையை நான் கிழிக்காமல் நம்ம விட மாட்டோம். ஏன்னா ஓட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பணத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட கை கட்டி நிற்கிறவங்க வேணாம். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணலாம். நாங்கள் நிற்க முடியாது சத்திரியரின சொந்தங்களே. நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணலாமா வேண்டாங்க, உங்களுக்கு கருத்தை நீங்கள் சொல்லுங்கள் உண்மையான சத்திரியரான சொந்தங்களே.